கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆலப்பட்டி அருகே உள்ள பூவத்தி கிராமத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சாலையோர கடைகளில் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் மது விற்பனையை தடுத்திட வலியுறுத்தி புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என கிராம மக்கள் ஆதங்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆலப்பட்டி அருகே உள்ள பூவத்தி கிராமத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளது. இங்கு கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலை பிரதான சாலையாக இருப்பதால் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வரும் இந்த சாலையோரங்களில் பெட்டி கடைகளில் திருட்டுத்தனமாக கர்நாடகா மாநில மதுபானங்களை வாங்கி வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் விற்பனை செய்யப்பட்டு வருவதால் அப்பகுதி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் குடித்துவிட்டு சாலையை கடக்கும்போது அதிகப்படியான விபத்துகளும் அதிகரித்துள்ளது. திருட்டுத்தனமாக விற்பனை செய்யும் கடைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பூவத்தியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சட்டவிரோதமாக சாலையோர கடைகளில் மறைத்து வைத்து விற்பனை செய்யும் கடைகளை அப்புறப்படுத்திட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் கூறுகையில், பூவத்தி கிராமம் குடிகாரர்களின் கிராமமாக மாறியுள்ளது. வீடுகளில் நிம்மதி இல்லை. தினமும் சட்டை சண்டரவுகள் நிலை. பள்ளி அருகிலேயே மறைத்து வைத்து மதுபானங்கள் தடையின்றி விற்பதால் வெளியில் செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை உள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கு புகார் கொடுத்தும் அவர்கள் கண்டுகொள்வது இல்லை. இதனால் பள்ளி வயது பசங்களும் மதுபோதைக்கு அடிமையாவதும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. ஆகையால் சாலையோர கடைகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை செய்யப்பட்டு வருவதால் பூவத்தி என்ற கிராமமே மதுவிற்கு அடிமையான கிராமமாக மாறியுள்ளது. ஆகையால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த பெட்டிக்கடையை அகற்றவில்லை என்றால் பெண்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு கொடுக்கப் போவதாக தெரிவித்தனர்.
ஒளிக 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 ஒளிக.
நான் பூவத்தி, என் பேர் அஞ்சலி. கள்ள சாராயம் பொட்டி கடையிலேருந்து வச்சு விற்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கடையிலேருந்து எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. அதுக்கப்புறமா கர்நாடகா சரக்கு எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. எங்கள் ஊரில் வந்து அஞ்சு கடை சாராய கடை இருக்குது. பத்தாவதுக்கு வீட்டில் எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. எங்கள் மாமனாரை டெய்லி குடிச்சிட்டு டார்ச்சர். எங்களை வீட்டில் சண்டை இல்லாத நாளுக்காவது ரொம்ப டார்ச்சர். அந்த அதை இருக்கிறதுனால நாங்கள் செத்து போகலான்னு தான் தோணுது தவிர வாழணுன்ற எண்ணமே எங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. டெய்லி டார்ச்சலான டார்ச்சர். கேட்குறாங்கன்னா சரக்கை போட்டு இவ்வளோ அவ்வளோ கேட்குறது இல்லை. ரோட்டில் வந்து அந்த சாராய கடை முன்னாடி மட்டும் ஒரு நாளைக்கு இரநூறு வண்டி நிற்குது. அந்த சைடு நடந்து கூலி விவசாய வேலை கூட செய்ய முடியறதில்ல. எங்கள் லேண்டு பூரா எல்லா லேண்டும் பாட்டிலில் மட்டும்தான் குடிச்சிட்டு சரக்கை போட்டு கண்டபடி பேசுகிறாங்க. அந்த சரக்கு போடுறவங்க வந்து அவங்க பாட்டுக்கு சரக்கு போட்டு போகிறது இல்லை, கண்டபடி அந்த ரோட்டில் போகிற லேடிஸை பூரா கண்டபடி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் முன்னாடியே ரீசர்ச் போகிறாங்க. மேனஸ்ன்றதே இல்லை, கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. நாங்களும் எத்தனை முறை சொல்லி பார்த்துட்டோம்.
பொம்பளைக்கு போறதுக்கு பயமாக்குது.
அந்த பக்கம் வழியில பொம்பளைங்க போகிறதுக்கே செயின் போட்டு போகிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. ரொம்ப டார்ச்சர், குடிச்சிட்டு இவ்வளோ இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறதில்ல. எல்லார் வீட்லேயும் எங்கள் பூவத்தில டார்ச்சர் பண்ணாத வீடே இருக்காது. என்னைக்கு பெட்டி கடை, சந்து கடை, பெட்டி கடை, அதுவும் ஒரு அஞ்சு இடத்துல விற்கிறாங்க, வீட்டில் விற்கிறாங்க.
பெட்டி கடை.
நாங்கள் போலீஸ் கிட்ட சொன்னால் எடுத்துகிட்டு போய் வீட்டில் விற்கிறது. இன்னைக்கு இங்கே வைக்கிறாங்க, நாளைக்கு அங்கே வைக்கிறாங்க, இடம் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க.
ஆ ஆ இடம் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க.
இதுவும் விவசாய நிலத்திலே மறைச்சி வச்சு விற்கிறாங்க.
கொல்லியானிக்கு போறதுக்குள்ளப்ப பொம்பளைங்க
கொல்லானி ஆ கொல்லானிக்கு போகிறதுக்கு இல்லை, எல்லாரும் டார்ச்சர்.
பூவத்தி மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் கிராமங்கள் ஃபுல்லா
இந்த
எங்கேயோ
பாதிப்பு.
நாலஞ்சு ஊரும் விற்கிறாங்க.
எங்க பார்த்தாலும் குடிக்காரி இருக்கிற, எங்க போறது பொம்னாட்டிக்கா
பஞ்சாயத்து எங்க பஞ்சாயத்தே பூ பூவத்தி பஞ்சாயத்தே இந்த இடம்னு ஒரு நாளைக்கு இல்லை, இது ரோடு டிச்சடியில் கூட வச்சு விற்கிறாங்க. எந்த இடத்த நம்பி நம்பி நாங்கள் விவசாயத்துக்கு போகிறது?
கண்டுபிடிச்சி
விவசாய வேலை கூட செய்ய விடுறதில்ல நிம்மதியா. அது வண்டிங்களை குறுக்கு போட்டு வலிச்சு பேசுறது,
எல்லா லேடிஸும் ரொம்ப பாதிக்கிறாங்க.
அட்டம் கட்டி பேசுறாங்க.
குடிச்சிட்டு அவங்க குடிச்சிட்டு அமைதியா கூட போறது இல்ல. குடிச்சிட்டு போறவங்க அமைதியா போகாம லேடிஸுங்களை நின்று கிண்டல் கிண்டலா பேசிட்டு போறது. ரொம்ப டார்ச்சலா இருக்குது. இந்த பொட்டி கடையை சாராய கடையை எடுத்தே ஆகணும். நாங்களும் மூணு மூணு டைம் சொன்னோம் போலீஸ்க்கு. ஆனா அவங்க எதுவும் நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை.
ஆ ஆ
இப்ப நடவடிக்கை எடுக்கணும்னா கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி தான் போய் நிற்கும் லேடிஸ், மொத்த லேடிஸும் பூவத்தி லேடிஸ் ஃபுல்லா.
வண்டி வச்சுன்னு போகணும்.
என் பேர் சைலா, நான் பூவத்திலிருந்து பேசுகிறேன். காலையில் எழுந்த உடனே குடிக்க போயிடுறாங்க எங்கள் வீட்டுக்காரரு. இங்கே லோக்கலில் எங்கள் ஊரில் பொட்டி கடையில் தான் விற்கிறாங்க. அதை பார்த்து சின்ன சின்ன பசங்கள்லாம் ஸ்கூல் பசங்களும் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஊரில் நிறைய பிரச்சனை வருது. வீட்டில் எங்களையும் வந்து அடிக்கிறாங்க. அதனால் இந்த க எங்கள் ஊர்லேருந்து இந்த கடைக்கு விடுதலை கிடைக்கணும். அது குடிக்கிறதுனால விபத்து நடக்குது. இந்த ரோட்டில் போக முடியறதில்ல, வர முடியறதில்ல. நாங்கள் லேடிஸ் வேலை செய்கிறத வச்சு ஜென்ஸுங்க குடிச்சிட்டு இந்த மாதிரி எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க வீட்டில். அதனால் எங்கள் ஊர்லேருந்து இந்த பெட்டி கடையில் தான் லோக்கலில் விற்கிறாங்க, நாலஞ்சு கடையில் இருக்குது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். கடையை எடுங்க. அவ்வளோ.